நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய மின்சார வாரியத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு, அதாவது நீங்கள் டொமஸ்டிக் கனெக்ஷன் பெற்றிருந்தாலும் சரி அல்லது கமர்ஷியல் கனெக்ஷன் வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர் இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியானது தமிழ்நாடு மின்சார வாரியம் சொல்லக்கூடிய tneb மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த வாய்ப்பானது இன்று ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது பற்றின முழுமையான விவரங்களையும் இதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் நீங்கள் அடைய முடியும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு அவ்வப்போது சில முக்கியமான அறிவிப்புகளையும் மின் நுகர்வோர் கடைபிடிக்க கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள், எச்சரிக்கைகள் எல்லாத்தையுமே அவ்வப்போது வெளியிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கோடைக்காலம் தொடங்கியக்கூடிய இந்த நிலைமையில தமிழ்நாடு மின்சாரத்துறையின் சார்பில் மின் தேவையை, அதாவது அதிகரிக்கக்கூடிய மின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய குறைகளை போக்குவதற்கு சிறப்பு முகாம்கள் அவ்வப்போது நடத்தப்பட்டு தான் வருது. ஸோ என்னதான் இருந்தாலும் இன்னும் பொதுமக்களுக்கு நிறைய பிரச்சனைகள், அதாவது அந்த மின் கட்டண ரீடிங் வந்து முறையாக எடுக்கப்படுறதில்லை, அல்லது மின் கட்டண தொகை வந்து கூடுதலாக வந்திருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளும் சரி, அதே போல் லோ வோல்டேஜ் வருது, அப்புறம் மின் கம்பம் மாற்ற வேண்டிய சூழல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் தொடர்ந்து புகார்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வந்த வண்ணமாக தான் இருக்குது. தற்பொழுது இந்த குறைகளை பூர்த்தி பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசினுடைய மின்சார வாரியத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் அல்லது அனைத்து அந்த இ ஆஃபீஸ் சொல்லுவாங்க, அதாவது எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் ஆஃபீஸ்லையும் ஒரு நாள் சிறப்பு முகாமான நடத்திருக்கிறாங்க. இன்றைய தினம் ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இன்னைக்கு காலையில பதினோரு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகத்துல ஒரு நாள் சிறப்பு முகாமானது ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த முகாமில் நீங்க உங்களுடைய எந்த வகையான பிரச்சனைகள் குறைகளாக இருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே சொன்னது போல லோ வோல்டேஜ் வருது, அல்லது உங்க ஏரியாவில் அடிக்கடி பவர் கட் ஆகுது, அல்லது உங்களுடைய அந்த ரீடிங் எடுக்கக்கூடியவங்க முறையான சமயத்தில் ரீடிங் எடுக்கிறதுல, அல்லது உங்களுக்கு மின் கட்டணம் அதிகமாக வந்திருக்கு, இந்த மாதிரி எந்த சிக்கல்கள் இருந்தாலும் சரி, உடனடியாக நீங்கள் உங்களுடைய இ உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் ஆஃபீஸில் நேரடியாக சென்று நீங்கள் புகார் தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புகார்களுக்கு பிற அந்த இன்றைய தினத்தில், அதாவது இந்த சிறப்பு முகாமில் பெறக்கூடிய புகார்களை உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டு அதற்கான விவரங்களும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தால், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனடியான நடவடிக்கை மின்சாரத்துறையின் சார்பில் எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த வாய்ப்பை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பயன்படுத்தி உங்களுக்கு மின்சார வாரியம், மின்சாரம் சார்ந்த அல்லது மின்சார வாரியம் சார்ந்த ஏதாவது குறைகள் பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக நீங்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயனடையணும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட் இருந்தாலும் கருத்து கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.